அகநானூறு 7. பாலை பாடியவர்: கயமனார். திணை: பாலை. துறை: நவ்விப்பிணாக்கல். பாடப்பட்டோன்: தலைவியின் செவிலித்தாய். குறிப்பு: தலைவியின் செவிலித்தாய் தலைவியின் காதலனைப் பின் சென்று அவனது செயல்கள் மற்றும் தலைவியின் நிலையை மனக்கசப்புடன் கூறுவது. முலை முகம் செய்தன, முள் ஈறு இலங்கின, தலைமுடி சான்ற தண் தழை உடையை அலமரல் ஆய முடி யாங்கணும் படாஅல் மூப்புடை முது பதி தாக்கு அணங்கு உடைய காப்பும் பூண்டிசின் கடையும் போகலை பேதை அல்லை மேதையம் குறுமகள் பெதும்பைப் பருவத்து ஒதுங்கினை புறத்து என ஒண் சுடர் நல்இல் அருங் கடி நீவி தன் சிதைவு அறிதல் அஞ்சி இன் சிலை ஏறுடை இனத்த நாறு உயிர் நவ்வி வலை காண் பிணையின் போகி இங்கு ஓர் தொலைவு இல் வெள் வேல் விடலையொடு என் மகள் இச் சுரம் படர்தந்தோளே. ஆயிடை அத்த கள்வர் ஆ துழு அறுத்தின பிற்படு பூசலின் வழிவழி ஓடி மெய் தலை படுதல் செல்லேன் இத் தலை நின்னொடு வினவல் கேளாய். பொன்னொடு புலிப் பல் கோத்த புலம்பு மணித் தாலி ஒலிக் குழைச் செயலை உடை மாண் அல்குல் ஆய் சுளை பலவின் மேய் கலை உதிர்த்த துய் தலை வெண்காழ் பெரூஉம் கல் கெழு சிறுகுடிக் கானவன் மகளே. செவிலித்தாய் தலைவியின் நிலையைக் கருத்தில் கொண்டு கூறுகிறாள். என் மகள் தலைவி களவெடுப்பின் போது தன் காதலனுடன் சென்றுவிட்டாள். அவள் நெல்லி கனிகளின் மணம் மாறிய இடத்திலும் கள்ளர் உலாவும் மலைப்பகுதிகளிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறாள். அவள் அழகிய தோற்றத்துடன் என் நெஞ்சில் அஞ்சலுடன் நிற்கும் தருணத்தை நான் நினைக்கிறேன். தலைவியின் அழகிய அணிகலன்களும் அவளின் பண்பும் அவளை எப்படி தனிமையில் விட்டேன் என்று நான் மனதிலே சினங்கொள்கிறேன். அவளது இயற்கை அழகு கானவன் மகளின் தன்மையைக் காட்டுகிறது. அவள் தனியாய் பிரிந்து சென்றாலும் காதலனின் செயலால் அவள் மனசு துன்பத்தில் சிக்கியிருக்கிறாள். இப்பொழுது அவள் நிலையை கேள்விப்பட்டு மலைகளிலும் காட்டிடைகளின் இடையிலும் அவள் நலன் தொடர்பாக பயம் கொள்கிறேன். அவளை விட்டுச் சென்ற தன் முடிவுகளால் அவளது வாழ்க்கை எவ்வாறு அமையும்? இப்பாடல் தலைவியின் செவிலித்தாயின் மானசீக துன்பத்தையும் கவலையையும் வெளிப்படுத்துகிறது. தலைவி தனது காதலனுடன் சென்றுவிட்ட பின் அவளது நிலையை செவிலித்தாய் வேதனையுடன் விவரிக்கிறார். களவெடுப்பின் பின்னணியில் காதலின் பேரிலான துன்பங்களும் காதலனின் செயலால் ஏற்பட்ட பாதிப்புகளும் விளக்கப்படுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.